கிட்னி ஸ்டோன் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வயிறு வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு அந்த வலி பின்புறமாக ரேடியேட் ஆகி முதுகு வலி அதிகமாக இருக்கும். வயிறு வலி, முதுகு வலின்னு எல்லாத்தையும் சீக்கிரமே அந்த நோய் அறிகுறிகள் அந்த தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னும் போது அதையும் இயற்கையாகவே கரைத்து வெளியேற்றம் செய்யறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். சிறுநீரகம் மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இன்னும் ஒரு உடல் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து அந்த உடல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். அது என்ன உடல் உறுப்புன்னு கேட்டிங்கன்னா கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை நச்சுக்கள், அந்த டாக்ஸின்ஸ் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரலை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது மூலமாக ஃபேட்டி லிவர், லிவர் சிர்ஹோசிஸ், மஞ்சள் காமாலை மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சிறுநீரக கற்கள் உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அதை கரைத்து இயற்கையான முறையில் வெளியேற்றம் செய்யறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய சிறுகண்பீளை அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை. இந்த செடியோட உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் அளவுக்கு உயரம். இதோட பூக்கள் அப்படின்றது பார்க்க நல்ல வெள்ளை நிறத்தில் ரொம்ப அழகாக அங்கங்கே ஒரு பஞ்சு ஒட்ட வைத்த மாதிரி இருக்கும். இந்த பூக்கள் இலைகள் மட்டும் கிடையாது, சிறுகண்பீளை மூலிகையோட வேரில் கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சிறுகண்பீளை மூலிகையை வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணலாம், கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எந்த நேரம் இதை குடிக்கணும், எத்தனை நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். இந்த சிறுகண்பீளை மூலிகையை பார்த்தீங்கன்னா பூலாம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதை கூரைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஊர் பக்கம் இருக்கவங்களுக்கெல்லாம் பொங்கல் பூ அப்படின்னு சொன்னால் தான் இதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா பொங்கல் பண்டிகை போது ஊர் பக்கத்தில் காப்பு கட்டு கட்டுவாங்க இல்லையா, அப்போது ஆவார கூடவே வேப்பிலை இலையோட இந்த சிறுகண் பீலையை தான் பயன்படுத்துவாங்க. இதனால் பொங்கல் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் பண்டிகை போது கடைகள்லாம் அதிக அளவில் விற்பனை செய்வாங்க. உங்களை யாருக்காவது இந்த செடி கிடைக்கல, ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா பொங்கல் பண்டிகை போது கடைகளில் அதிக அளவில் விற்பனை செய்வாங்க. மார்கழி மாதத்தில் அதிகமாக இந்த செடி வந்து விளையும் அங்கங்கே. இந்த சிறுகண் பீலை அப்படின்றத வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியை வேரோடு அப்படியே நீங்கள் மண்ணிலேருந்து பிடுங்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா வேரில் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல ம மண் எதுவும் இல்லாமல் தண்ணியில் க்ளீனாக கழுவி அலசி சுத்தம் செய்து எடுத்ததுக்கப்புறமா இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்டு பகுதி ரொம்ப தடியாக இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீக்கிடுங்க. பூக்கள், இலைகள், வேர் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக கழுவி அலசி சுத்தம் செய்து எடுத்துக்கோங்க. அம்மியில் அரைக்கணுன்னா அரைக்கலாம், அப்படி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அம்மி இல்லை அப்படின்னும் போது மிக்சிலேயே அரைத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக விழுது மாதிரி அரைத்து இதை பிழிந்து சாறு மாதிரி எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சி மில்லி சாறு காலையில் எழுந்ததும் பல் விளக்கினதும் வெறும் வயிற்றுல இதை நீங்கள் குடிச்சிடலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி சாறாக எடுத்துக்கல, நீங்கள் தேநீராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் இந்த இலைகள் வேறு கூடவே சொன்ன மாதிரி இலைகள் பூக்கள் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியில் கொதிக்க வைங்க. அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வர வரைக்கும் கொதிக்க வைங்க. ஒரு கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் காலை முதல் உணவாக எடுத்துக்கணும். எப்போவுமே காலை முதல் உணவாக இதை எடுக்கும்போது தான் இதோட ஆரோக்கிய நன்மைகள் அப்படின்றது நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இந்த சிறுகண் பீலை தேநீர் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ச்சியாக எத்தனை நாட்கள் எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா பதினான்கு நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டே வரணும். தினமும் காலையில் எழுந்ததும் முதல் உணவாக. அந்த பதினான்கு நாட்களுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த சிறுகண்பீளை தேநீர் நீங்கள் தொடர்ச்சியாக பதினான்கு நாட்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வயிறு வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு அந்த வலி பின்புறமாக ரேடியேட் ஆகி முதுகு வலி அதிகமாக இருக்கும். வயிறு வலி, முதுகு வலின்னு எல்லாத்தையும் சீக்கிரமே அந்த நோய் அறிகுறிகள் அந்த தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னும் போது அதையும் இயற்கையாகவே கரைத்து வெளியேற்றம் செய்யறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அட்லீஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சிறுகண்பீளை மூலிகை கிடைத்தது அப்படின்னும் போது மூணு மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் ஒரு கிளாஸ் தேநீர் மாதிரி நம்ம எடுக்கிறதால பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சிறுநீரகம் மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இன்னும் ஒரு உடல் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து அந்த உடல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். அது என்ன உடல் உறுப்புன்னு கேட்டிங்கன்னா கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை நச்சுக்கள், அந்த டாக்ஸின்ஸ் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரலை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது மூலமாக ஃபேட்டி லிவர், லிவர் சிர்ஹோசிஸ், மஞ்சள் காமாலை மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். இந்த சிறுகண்பீளை மூலிகை அப்படின்றது பிசிஓடி மாதிரியான கருப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கக்கூடிய பெண்கள் நீங்களும் தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் இதை காலை முதல் உணவை எடுத்துகிட்டே வரலாம். இந்த பிசிஓடி பாதிப்புனால ஏற்படக்கூடிய அறிகுறிகளையும் கம்மி பண்ணும். மாதம் மாதம் இர்ரெகுலர் மென்சஸ் இருக்கும் இல்லையா ஒரு சில பெண்களுக்கு, ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா சிறுகண்பீளை மூலிகையில் அதிகமாக இருக்குது. நீர் கட்டி கரையிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு மாதம் ஏற ஏற கால்களில் வீக்கம் ஏற்படும் இல்லையா, கால் வீக்கத்தை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா சிறுகண்பீளை மூலிகையில் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு கஞ்சி சமைத்து சாப்பிட்றீங்க, இப்போ கால் வீக்கத்துக்கு பார்லி கஞ்சிலாம் சாப்பிடுவீங்க இல்லையா, இல்லை உளுந்து கஞ்சி மாதிரி ஏதோ ஒரு ஆரோக்கியமான கஞ்சி நீங்கள் சமைத்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அந்த கஞ்சி கொதிக்கும் போதே கூடவே சேர்த்து இந்த சிறுகண்பீளை மூலிகையை வேரோடு சேர்த்து அப்படியே ஒரு செடியை நீங்கள் கொதிக்க வைங்க. மண்ணில் முதல்ல மண் எதுவும் இல்லாமல் க்ளீனாக தண்ணியில் நல்லா அலசினதுக்கு அப்புறமா அந்த கஞ்சி கொதிக்கும் போதே அதோட சேர்த்து நல்லா கொதிக்க வைத்துட்டு கஞ்சி சமைத்து நீங்கள் அதை எடுத்து சாப்பிடும்போது அந்த மூலிகையை மட்டுமே எடுத்து தூக்கி தூர வீசிடலாம். இப்படி செய்யறதால அந்த சிறுகண்பீளை மூலிகையோட சாறு இந்த கஞ்சியில் இறங்குது இல்லையா, இதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் கால் வீக்கத்தை இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக இந்த சிறுகண்பீளை மூலிகை நீங்கள் தேநீர் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி ஏதாவது சமைத்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அது கூடவே சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். இந்த சிறுகண்பீளை அப்படின்றது ரொம்ப குறிப்பாக சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அதையும் சரி பண்ணிட்டோம். அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடிஐ. யூரின் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு சொட்டு சொட்டாக சிறுநீர் வெளியேறும், இல்லை சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா, இது மாதிரியான பாதிப்பு சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அதையும் இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா சிறுகண்பீளை மூலிகையில் அதிகமாகவே இருக்குது. இதனால் சிறுகண்பீளை மூலிகை அப்படின்றது ரொம்ப குறிப்பாக கிட்னி ஸ்டோன் அப்படின்ற சிறுநீரக கற்கள் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக இந்த தேநீர் எடுத்துகிட்டே வரும்போது இயற்கையாகவே அந்த கற்கள் கரைந்து வெளியேற்றமாகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ ரெட் ஹில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.